Pudukottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஜெகதாப்பட்டினத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழம் சின்னத்திற்கு ஓட்டு சேகரித்தார். ராமநாதபுரம் லோக்சபா தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் ஜெகதாப்பட்டினத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக கூட்டணி வேட்பாளர் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழ சின்னத்திற்கு ஓட்டு கேட்டார். அப்போது அவர் பேசிய போது, தேசிய ஜனநாயக கூட்டணியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறேன். என்னுடன் சேர்ந்து ஆறு ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுகிறார்கள். குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக இப்படி செய்கிறார்கள். நமக்கு இறைவன் தந்த வரமாக பலாப்பழம் சின்னம் அமைந்துள்ளது. இந்த பலாப்பழம் சின்னத்திற்கு அதிக ஓட்டுகள் வழங்கி என்னை அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும், வெற்றி பெற்றவுடன் தொகுதிக்கு அடிப்படை வசதிகள் செய்து தருவதாக ராமநாதபுரம் தொகுதியின் முக்கிய பிரச்சனையாக குடிநீர் பிரச்சனை உள்ளது என்றும், ராமநாதபுரம் தொகுதியில் குடிநீர் ஆதாரங்களை கண்டறிந்து அதை இணைத்து மேம்படுத்தப்பட்ட நல்ல குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்வதாக பிரச்சாரத்தில் தெரிவித்தார். பிரச்சாரத்தின் போது முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், முன்னாள் எம்எல்ஏ ரத்ன சபாபதி, பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீசன், மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர் கவிதா, மணமேல்குடி சோனா கருப்பன், பிரபு, ஒன்றிய செயலாளர் சக்திவேல், நகர தலைவர் மீனாள், அமமுக மாவட்ட செயலாளர் பொட்டு, மாவட்ட பொருளாளர் பஞ்சநாதன், ஒன்றிய செயலாளர் செல்வராஜ், நகர செயலாளர் கருப்பையா, தமிழர் தேசம் கட்சி விஜயகுமார், பாமக கட்சி நிர்வாகிகள் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். பிரச்சாரம் முதலில் ஜெகதாப்பட்டினத்தில் தொடங்கி கோட்டைப்பட்டினம், புதுக்குடி, அம்மாப்பட்டினம், மணமேல்குடி, தண்டலை, இடையாத்திமங்கலம், கட்டுமாவடி, திருவாப்பாடி, நாகுடி, சுப்பிரமணியபுரம், பெருங்காடு, அறந்தாங்கி பகுதியில் நடந்தது.